Forty years old female client ஒருத்தவங்க. அவங்களுடைய ஏரோபிக் கெப்பாசிட்டி சூப்பர், அவங்களுடைய flexibility super, strength super, body weight normal, fat percentage almost normal, கொஞ்சம் தான் ஜாஸ்தியா இருக்கு. இப்போ அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, அவங்க ரொம்ப ரொம்ப வருஷமா வந்து பிபி மெடிகேஷன் எடுத்துட்டு இருக்காங்க. நான் அவங்க கேட்டேன் அவங்ககிட்ட கேட்டேன், நீங்க தான் இவ்வளோ அழகா ஒர்க் அவுட் பண்றீங்க, உங்க ஃபிட்னஸ் லெவல் அப்படி இருக்குது, இந்த உங்களுக்கு எதுக்கு மெடிகேஷன் அப்படின்னு கேட்டேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, நான் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி நான் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போனேன், அவங்க வந்து மெடிசன் மெடிசன் எடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே பிபி நார்மலாக தான் இருக்குது, ஒன் டென் செவன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் இருக்குது. ஆஹ் இப்போ உங்களுக்கு மெடிகேஷன் தேவையில்லை அப்படின்னு சொல்றேன். இப்போ வந்து இவங்க டாக்டர்கிட்ட போய் போனா அவங்க டாக்டர் வந்து பிபி மெடிகேஷன் ஸ்டாப் பண்ண சொல்லுவாரா? ஆஹ் இல்ல இந்த பேஷண்ட் அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி இயர்ஸா அந்த பயம் இருந்த பயம் அவங்களுக்கு போயிடுமா? ஒருத்தரோட பாடி வெயிட் வந்து நூத்தி அஞ்சு கிலோ, எழுபது வயசு, பிளட் ப்ரெஷர் வந்து ஒன் டென் செவன்டி ஃபைவ்னா ரொம்ப ஹாப்பியா இருந்தாரு. பட் ஆனா அவரோட உடம்பு பாத்தீங்கன்னா மூவ்மெண்டே பண்ணவே முடியல, ஒரு ஸ்குவாட் ஒழுங்கா பண்ண முடியல.
அவருடைய வயிறு சைஸ், வெயிஸ்ட் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் அப்படின்னா இந்த அளவுக்கு, இப்போ இங்க ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு வயிறு. இவ்வளோ ஸ்பேஸ், இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாக அவருக்கு வயிறுக்குள்ள ஃபேட் இருக்குது. இப்போ இவரை வந்து எப்படி நார்மல் பிபின்னு சொல்ல முடியும்? இதுதான் வந்து மருத்துவத்தில் இருக்கிற அடிப்படை வீக்னஸஸ். இந்த உடம்பு உடம்புல இருக்க செயல்திறனை வந்து எல்லா அந்த பிபி, ஹீமோகுளோபின், பிளட் சுகர் எல்லாமே அதையெல்லாம் கன்சிடர் பண்ணணும். அதே சமயத்தில் எக்ஸசைஸ் கெப்பாசிட்டியும் அதையும் வந்து நம்ம ஃபிட்னஸையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணாதான் ஒருத்தவங்களோட எக்ஸாக்ட் ஹெல்த் ஸ்டேட்டஸை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ஒரு forty five years old adult, அவருடைய blood pressure one sixty ninety, blood sugar four hundred. பல வருஷங்களா அவருக்கு இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெடிகேஷன்ஸ் ட்ரை பண்றாரு, ஆனால் ரிசல்ட் கிடைக்கல அவருக்கு. இந்த பிரச்சனை தீராம இருந்து மறுபடியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெடிகேஷன்ஸ் ட்ரை பண்ண சொன்னா அதை செய்வார். ஆனால் உடற்பயிற்சினால இந்த பிரச்சனைலாம் ஈஸியாக சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நம்பிக்கையே வராது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது, ஆனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட அவரால் உடற்பயிற்சிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
இந்த உயர் ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன் வந்து எக்ஸசைஸ் மட்டுமே வச்சு கம்மி பண்ண முடியுமா? அது முடியும். ரிசர்ச்சஸ் நிறைய இருக்குது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். அஹ் ரெண்டு பேர். ஸோ அவங்க ரெண்டு பேருமே forty five years old male. அதுல ஒருத்தர் வந்து ஒன் டுவெண்ட்டி கிலோஸ் இருந்தார் பாடி வெயிட். ஸோ அவர் வந்து எக்ஸசைஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவரோட பிளட் ப்ரெஷர் வந்து பார்த்தா ஒன் ஃபார்ட்டி நைன்டி ஃபைவ் இருந்துச்சு. ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்ல அவரோட வெயிட் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டினா மாறுச்சு. அப்புறம் அந்த- அந்த டைம்ல அவர் பிபி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட்டி ஃபைவ் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அஹ், அவர் வந்து மெடிகேஷன் எதுவுமே எடுத்துக்கவே இல்லை. இன்னொருத்தர் வந்து அஹ், அவர் வந்து அவருக்கு அவருக்கு வந்து ஆக்சுவலாக பிபி இருக்கே தெரியல, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி தான் வந்து அவர் சொன்னேன் ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் இருந்துச்சு. அப்புறம் அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி மெடிகேஷன் எடுக்காம ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அவர் வந்து மெடிகேஷன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சாரு. அவரோட பிபி வந்து ஒன் not five seventy ஃபைவ்ல வந்துச்சு. ஆனா அவரோட எக்ஸசைஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே அடி வாங்குச்சு. அவரோட எக்ஸசைஸ் டாலரன்ஸ் வந்து ரொம்பவே போர் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க நம்ம சாப்பிட்ற மெடிகேஷன்ஸ், எஸ்பெஷலி இந்த பிளட் ப்ரெஷர் ரிலேட்டடான மெடிகேஷன்ஸ் வந்து நம்ம ஹார்ட்டை ஸ்ட்ராங் பம்ப் ஆக்குதா, வீக் பம்ப் ஆக்குதா அப்படின்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான வேலிட் டெஸ்ட் டயக்னோசிஸ் பார்த்தா அது எக்ஸசைஸ் டாலரன்ஸ்.